சாரதா, சாரதா, அடடா சாரதா!
அட, எதுக்காக இவ்ளோ சத்தமா கூப்பிடுறீங்க?
அது என்னன்னா, எப்பவுமே நீ சொல்லுவல, இதை எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க, அதை தூக்குங்க, இதை தூக்குங்கன்னு. அதனாலதான் நீ சொல்றதெல்லாம் புடிச்சுக்கிட்டு இந்த வீட்டையே நான் என் தலை மேல தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்திருக்கேன்.
அட, அதுக்காக இவ்ளோ கத்த வேண்டிய அவசியமே இல்லையே. என்ன நீங்க கூப்பிடணும்னா சத்தமா இல்லாம பொறுமையா கூட கூப்பிட்டு கத்தலாம்ல.
பொறுமையா கூப்பிடும்போது எப்படி கத்துறதாகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் காதனை பாதுகாக்கணும்ல. அம்மா சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமே.
அம்மா சொல்றதையா? அம்மா தான் பேசவே மாட்டாங்களே.
ஆனா சைகையில பேசுறாங்கல்ல.
இங்க பாருங்க சாரதா, சைகைகளை கண்ணால பாப்பாங்க, காதால கேட்க மாட்டாங்க.
அம்மா பேச மாட்டாங்க, மக பேசிக்கிட்டே இருப்பான்.
ஓஹோ, நீ என் மனைவிங்கிறத மறந்துட்டியா? என்னோட சாப்பாடு பாத்திரம் எங்க? அது எங்க இருக்குன்னு தெரியுமா? சரியான நேரத்துக்கு அரசவைக்கு போகணும்.
லாமா, நீ சபைக்கு சரியான நேரத்துல போகணுமா? நீ என்ன பேசுறன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா?
குண்டப்பா, நான் தாமதமா போறது என்னால இல்ல, மத்தவங்களோட காரணத்தினாலதான்.
ஆமாமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. நாள் முழுக்க உங்களுக்கு தூங்குறது சாப்பிடுறது மட்டும் தானே முக்கியமா இருக்கு, வேற எதுவும் பண்ண மாட்டீங்க. நீங்க தாமதமா போக நான் எப்படி காரணமாவேன்?
ஓஹோ சாரதா, இன்னைக்கு மட்டும் நான் தாமதமா போனேன்னு வையே.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு சபையில அப்படின்னு விசேஷமா இருக்கு. ம்
அம்மா, சபையில ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதுக்கு தீர்வு கிடைக்கல. மகாராஜா என்ன கூப்பிட்டு இருக்காரு.
ரமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லணுமா?
ம்,
இது வரைக்கும் என்ன சைகையிலையா பேசிக்கிட்டு இருந்த? இங்க பாரு, எதுவா இருந்தாலும் சாப்பாடோட கட்டி கொடுத்துரு, நான் சபையில போய் கேட்டுக்கிறேன்.
அது என்னன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன விருந்தாளி வர போறான்.
இங்க பாருமா சாரதா, நம்ம வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு எழுதி இல்ல, விருந்தாளிங்களை வர வேண்டாம்னு சொல்லிடுவேனா? சின்னவங்க பெரியவங்க யாரா இருந்தாலும் வரட்டுமே. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கணும். வர விருந்தாளிங்களை கவனிச்சதுக்கு அப்புறம் அவங்க நம்ம வீட்டுல இருந்து அவங்க வீட்டுக்கு கண்டிப்பா போயிடணும். உணவு பாத்திரத்தை வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன். எங்க என்னோட உணவு பாத்திரம்? இதுல என்ன இருக்கு? ஆ, இன்னைக்கு பண்டிகையா என்ன? இதுல லட்டு மட்டும் இருக்கு.
அட, இது அம்மாவோட பாத்திரம். இதுல அம்மா லட்டு மறைச்சி இல்ல எடுத்து வச்சிருப்பாங்க.
அம்மா, அட அடாடா,
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம வீட்டுக்கு வர போற விருந்தாளி இங்க இருந்து போகிறதுக்காக இல்ல, எப்போ இங்கேயே இருக்கிறதுக்காக வர போறாங்க.
இங்க பாருமா சாரதா, உன் சகோதரன் மேல உனக்கு இருக்கிற அன்பு கண்மூடித்தனமானதுன்னு எனக்கு தெரியும். ஆனா கடவுள் உனக்கு ரெண்டு கண்ணை கொடுத்திருக்காருல, நீ ஏன் அவனை குட்டின்னு சொல்ற? இங்க பாரு, அவன் வரட்டும், பிரச்சனை இல்ல. ஆனா ஒரேடியா இங்க இருக்க கூடாது.
நான் என் சகோதரனை பத்தி பேசல, நான் இன்னொருத்தரை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ சாரதா, இங்க பாரு, எதுவா இருந்தாலும் சரி, ராத்திரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ அதை சொல்லு. உன்னோட எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன், ஆனந்தமா இருக்கும். இப்ப வேண்டாம், இன்னைக்கு உணவை நான் வெளியே தான் சாப்பிட்டுக்கணும் போல இருக்கு. ரொம்ப நன்றி.
ஷால்தா, நீங்க அவங்க கிட்ட தெளிவா சொல்லிருக்கலாம்ல. எனக்கு நாய்க்குட்டி வேணும்னு சொல்லிருக்கலாம்ல.
தெளிவா சொல்றது என்ன? ராமா கொஞ்சம் சுத்தி வளைச்சு பேசினாலே புரிஞ்சுக்க மாட்டாரு. இப்ப இவருக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியலையே.
மகாராஜா, இன்னைக்கு சபைக்கு கிருஷ்ணா, மோகன், அப்புறம் சோகன் வந்திருக்காங்க. மூணு பேரும் அண்ணன் தம்பிங்க. இவங்க அப்பா விட்டுட்டு போன சொத்தை இவங்க பிரிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க சொத்தை பிரிக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதுக்கான பதில் கிடைக்க மாட்டேங்குது மகாராஜா. மகாராஜா, இந்த மூணு அண்ணன் தம்பிகளோட அப்பா தன்னோட மரணத்துக்கு முன்னாடி ஒரு உயிலையும் பதினேழு வைரங்களையும் விட்டுட்டு போயிருக்காரு. அவரோட உயில் படி பார்த்தா அவருடைய பெரிய மகன் கிருஷ்ணாவுக்கு இருக்கிற மொத்த வைரங்கள்ல பாதி பங்கு, அப்புறம் தன்னுடைய ரெண்டாவது மகன் மோகனுக்கு மொத்த வைரங்கள்ல மூணுல ஒரு பங்கு, அவருடைய மூணாவது மகன் சோகனுக்கு மொத்த வைரங்களோட எண்ணிக்கையில ஒன்பதுல ஒரு பகுதி கிடைக்கணும். ஆனா மகாராஜா, பிரச்சனை என்னன்னா வைரங்கள் பதினேழு மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும் மகாராஜா, எந்த ஒரு வைரமா இருந்தாலும் அதை உடைக்கிறது இல்ல வெட்டுறது, அதுக்கான அர்த்தம் விலை மதிப்பு அதிகமான வைரத்தை மண்ணோடு மண்ணா ஆக்குறதா அர்த்தம்.
இல்ல மகாராஜா, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உயில் விஷயத்துல எதையும் சொல்றது சாத்தியமில்லாத ஒண்ணு.
குருவே, எதுவும் சொல்ல முடியாதுன்னா எதுக்காக எந்திரிச்சு நின்னீங்க? அத சொல்லுங்க.
மகாராஜா, என்னோட அற்புதமான ஞான சக்தியை வச்சு சொல்லணும் அப்படின்னா, இவங்களோட அப்பா மரணமடைந்த ராமேஸ்வர ராவ் இவங்க மூணு பேர் மேலையும் ஏதோ கோவத்துல இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்பவுமே தீர்வு கண்டுபிடிக்க முடியாத மாதிரியான ஒரு உயிலை எதுக்காக தயார் பண்ணணும்? அது என்னன்னா, ராமேஸ்வர ராவ் அவர்களோட சொத்தா இவங்களுக்கு கிடைச்ச வைரங்கள் இருக்குது இல்லையா, அதை இந்த மூணு அண்ணன் தம்பிங்களும் பார்க்க முடியும். ஆனா அந்த உயில் படி பார்த்தா இந்த மூணு பேராலையும் அந்த வைரங்களை பயன்படுத்த வேண்டிய நிலைமை வரலையே.
குருவே, நீங்க என்ன பண்றீங்க? ராமேஸ்வர ராவ் மகன்களை நீங்க சபிக்கிறீங்களா? இவங்க உங்ககிட்ட பூஜை பண்ண சொன்னாங்க, நல்ல தட்சிணையும் கொடுத்தாங்கல்ல.
ஆமா ஆமா, நிச்சயமா. நான் ராமேஸ்வர ராவ் அவர்களுக்காக பூஜை பண்ண நிறைய தடவை பண்ணிருக்கேன். அதனாலதான் அவருக்கு இவ்வளவு சுலபமான மரணம் கிடைச்சது. ஒருவேளை அவருடைய மரணத்துக்கு முன்னாடி ஏதாவது எனக்கு ஏதாவது
என்ன, ராமேஸ்வர ராவ் அவரோட ஆத்மாவுக்கு முக்தி கிடைக்கிற மாதிரி எதையாவது செஞ்சிருப்பீங்க, அதானே? அதானே?
கண்டிப்பா கண்டிப்பா. மகாராஜா, நான் நான் இதை விட கொஞ்சம் அதிகமா யோசிக்கிறேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த வைரங்களை பகிர முடியலன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அதுக்கு யாரும் சொந்தக்காரங்க இல்ல. இந்த வைரங்கள் யாருக்கும் சொந்தமாகலன்னா அப்படிப்பட்ட நிலைமையில இந்த வைரங்கள் எல்லாம் அது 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 பண்டிதர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், அதானே? இல்லையா?
ஆனா மகாராஜா, இது நியாயமே இல்ல. மகாராஜா, பல வம்சமாவே நாங்க விஜயநகர்ல தான் இருக்கோம். நாங்க உங்ககிட்ட நியாயத்தை எதிர்பார்க்கிறோம்.
ஆனா மகாராஜா, உண்மை என்னன்னா எங்க அப்பாவோட கடைசி நேரத்துல நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரும் சேர்ந்து அவரை நல்லபடியாவே நாங்க பாத்துக்கிட்டோம். அதனால அப்பா எங்க மேல கோவமா இருந்திருக்க வாய்ப்பே இல்ல. நீங்க வேணும்னா இதை பத்தின விஷயத்த எங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு எங்க மகாராஜா கிட்ட இருந்து நியாயத்தை தவிர வேற எதுவுமே கிடைக்காதுன்னு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
பண்டிதர் ராமகிருஷ்ணாவா?
ராமா,
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
நீங்க எப்ப வந்தீங்க? எதுக்காக இப்படி அந்த கூட்டத்துல மறைஞ்சு நிக்கிறீங்க?
வணக்கம் மகாராஜா, நான் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. அதோட சபையில விசாரணையும் ஆரம்பமாயிருச்சா, அதான் பின்னாடி நின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இல்லனா சபையோட விசாரணையில தடங்களை உண்டாக்குன மாதிரி ஆயிடும் இல்லையா?
ம், அப்போ கண்டிப்பா நீங்க விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இதுக்கான தீர்வை நீங்களே சொல்லுங்க.
ஆ
இல்ல மகாராஜா, இல்ல இல்ல இல்ல. மறுபடியும் தாமதமா வந்ததா அவரே ஏத்துக்கிட்டாரு. மறுபடியும் தாமதமா? மகாராஜா, நான் உங்களோட அனுமதியோட இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட ஒரு கேள்வியை கேட்கணும். எப்பவுமே சபைக்கு தாமதமா வர்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டே ஆகணும். இப்படியே பண்றதுனாலதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா தினமும் உங்களையும் இந்த சபையையும் அவமானப்படுத்துறாரு.
ராஜகுருவா இந்த விஷயத்தை என்னால ஒருபோதும் ஒருபோதும் ஏத்துக்கவே முடியாது. கண்டிப்பா என்னால முடியாது, அவ்வளவுதான். இது இது என்னோட வேண்டுகோள் மகாராஜா. நீங்களே இவர்கிட்ட கேளுங்க, கேளுங்க.
பண்டிதரே,
மகாராஜா, குருஜி கேட்ட கேள்விக்கு நான் இப்போ என்ன பதில் சொன்னாலும் அது சரியா இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப நான் என்ன சொன்னாலும் அதை கேட்டு எல்லாரும் நான் காரணம் சொல்றதா நினைப்பீங்க. ஆனா நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த வைரங்களோட பிரச்சனையை என்னால தீர்க்க முடியும்.
அச்சோ ராமா, நீ மாட்டினது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து மாட்டி விடுறல. இந்த கேள்விக்கான பதிலை இங்க யாராலையும் கொடுக்க முடியல. நீ எப்படி பதில சொல்லுவ?
எனக்கு தெரியல.
தெரியலையா? அப்படின்னா நீ எதுக்காக உன்னோட வாயை திறந்த? சரி, இப்ப வாயை திறந்துட்டல, அப்ப ஏதாவது பண்ணு ராமா, ஏதாவது பண்ணு.
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, நீ அமைதியாரு.
இல்ல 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 மகாராஜா, இல்ல. இந்த மூணு பேருக்கும் நியாயம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சபைக்கும் நியாயம் கிடைக்கணும்.
குருவே, நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
மகாமந்திரியாரே, இந்த சபைக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும். ஏன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா தினமும் சபைக்கு தாமதமா வந்து இந்த சபைக்கான மரியாதையை காப்பாத்த மாட்டேங்கிறாரு. கண்டிப்பா இதுக்கு உண்டான தண்டனைய அவர் அனுபவிச்சே ஆகணும்.
விஜயநகர ராஜ்யத்தோட இந்த ராஜ்யத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு, இந்த இடத்துக்குன்னு ஒழுக்கம் இருக்கு.
ஆமா,
இத மீறவங்களுக்கு நிச்சயமா தண்டனை கிடைச்சே தீரணும். பண்டிதர் ராமகிருஷ்ணாவே இந்த தவற பண்ணியிருந்தாலும் சரி.
மகாராஜா,
ராஜகுரு சொல்றது சரிதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க செஞ்சது தவறுதான். அதனால நான் இப்போ பண்டிதர் ராமகிருஷ்ணாவாகிய உங்களை இந்த சபையை விட்டு உடனே ஒத்தி வைக்கிறேன்.
மகாராஜா, நான்
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் சொன்னது உங்களுக்கு கேட்டதில்ல. உங்களை இந்த சபையை விட்டு வெளியேற சொன்னேன்.
சரி மகாராஜா, இந்த சபையில இருந்து என்ன தள்ளி வச்சிட்டீங்க. ஆனா போறதுக்கு முன்னாடி எனக்கு அன்பளிப்பா உங்ககிட்ட இருந்து ஒரு வைரத்தை கேட்கலாமா மகாராஜா? அதாவது இந்த மூணு அண்ணன் தம்பிங்க கிட்ட இருக்கிற மாதிரியே வைரம் கிடைக்குமா? கடைசியா உங்ககிட்ட இருந்து இதைத்தான் எதிர்பார்க்கிற மகாராஜா.
குருவே பாத்தீங்களா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவை சபையில இருந்து தள்ளி வச்சுட்டாங்க. இந்த நிலைமையில இவர் கஷ்டப்படணும், இவர் கண்ணுல இருந்து தண்ணி வரணும். ஆனா இவர் என்னடான்னா அதுக்கு பதிலா வைரம் கேட்டுட்டு இருக்காரு.
ஆனா நீங்களும் இருக்கீங்களே, நான் ராஜகுரு ராஜகுருன்னு சொல்லிக்கிட்டு. ஆனா எல்லாம் பண்டித ராமகிருஷ்ணாக்கு தான் கிடைக்க போகுது.
பண்டிட் ராமகிருஷ்ணா, உங்களை சபையில இருந்து தள்ளி வச்சிருக்காங்க. அப்படி தள்ளி வைக்கிறது ஒண்ணும் சந்தோஷமான விஷயம் கிடையாது. அதுக்காக உங்களுக்கு பாட்டு பாடுவாங்களா, இல்ல சன்மானம் கொடுப்பாங்களா? இல்ல மகாராஜா, இல்ல இல்ல இல்ல, பண்டிட் ராமகிருஷ்ணாக்கு எந்த வைரமும் கிடைக்க கூடாது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் இதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. மகாமந்திரியாரே.
மகாராஜா. சரி மகாராஜா, கண்டிப்பா இவருக்கு வைரம் கிடைக்காது.
மந்திரியாரே.
மகாமந்திரியாரே, நான் என்ன சொல்றேன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கும் இதே மாதிரியான ஒரு வைரத்தை பரிசா கொடுங்க. அண்ணன் தம்பிங்க கொண்டு வந்த வைரம் மாதிரி இருக்கணும்.
என்ன மகாராஜா? அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
ரொம்ப நன்றி மகாராஜா. என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பண்டித ராமகிருஷ்ணா, வைரத்தை எதுக்காக இப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், உண்மைக்கு ஆதாரம் தேவைப்படாது. அதே மாதிரி ராஜ்யத்தோட அன்பளிப்ப எப்பவும் சோதிக்க கூடாது.
இல்ல இல்ல குருஜி, நான் இதை சோதிக்கலாம் இல்ல, நான் இதை சும்மா பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வைரத்தை என்ன பண்ணலான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த வைரத்தையும் நான் இவங்களுக்குள்ள பகிர்றதுக்கு சேர்த்துக்க போறேன்.
நில்லுங்க நில்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. இந்த மாதிரி ராஜாவோட அன்பளிப்பை தூக்கி போட்டு பண்டிதர் ராமகிருஷ்ணா நீங்க விஜயநகரத்தோட மரியாதையை அவமதிச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல குருஜி, நான் இத அன்பளிப்பா இந்த அண்ணன் தம்பிங்களுக்கு கொடுத்திருக்கேன்.
பாத்தீங்களா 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 மகாராஜா, உங்களையும் இந்த சபையையும் எப்படி அவமானப்படுத்துறாருன்னு பாருங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
மகாராஜா, நான் எந்த தவறும் பண்ணல மகாராஜா. அன்பளிப்பு கொடுத்தாதான் இந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும்.
பிரச்சனைக்கான தீர்வு கிடைச்சிருச்சா?
ஆமா மகாராஜா, தீர்வு கிடைச்சிருச்சு. அன்பளிப்பு கொடுத்ததும் தீர்வு கிடைச்சிருச்சு.
மகாராஜா, இவர் உங்களை வார்த்தைகளால குழப்பி விட முயற்சி பண்றாரு. இவர் இங்க இருந்து தள்ளி வச்சாச்சு. பண்டிட் ராமகிருஷ்ணா, நீங்க சபையை விட்டு கிளம்புங்க. உங்களுக்கு இனிமேல் இங்க எந்த இடமும் கிடையாது.
உத்தரவு கொடுங்க மகாராஜா.
நில்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. இங்க இருக்கிற எந்த வைரத்தையும் உடைக்காம இந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மகாராஜா. ஆனா இப்ப நான் இங்க இருந்து போயாகணுமே.
நில்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. முதல்ல நீங்க இந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லுங்க.
அம்மா இதெல்லாம் நீ சாப்பிடுவியான்னு கேக்குறாங்க.
என்கிட்ட எதுக்கு கேக்குற? நான் வாங்கிட்டு தான் வந்தேன். நீ தானே வாங்கிட்டு வர சொன்ன.
அம்மா வாங்கிட்டு வந்தாச்சு, அப்போ கண்டிப்பா சாப்பிட்டு தானே ஆகணும். அது என்னன்னா, காலையில இருந்து எனக்கு மனசு பதட்டமா இருக்கு, என்ன சாப்பிடுறதுன்னே தெரியல. அதனால தான் புளியையும் மாங்காவையும் வாங்கிட்டு வர சொன்னேன்.
மாங்காவா சால்டா சாப்பிட போறாங்க, ஆனா நீங்க சந்தோஷப்படுறீங்க. என்னாச்சு? அம்மா ரொம்ப நேரமா லட்டு சாப்பிடலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் கோலை வச்சு அடிக்கிறாங்க, இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறாங்க. அம்மா, நீங்க லட்டு சாப்பிடுங்க, போங்க லட்டு சாப்பிடுங்க. அம்மா, நீங்க உங்க லட்டு எனக்கு கொடுத்தீங்களா? உங்களுக்கு உடம்பு நல்லா தானே இருக்கு? மாங்காவும் புளியும் வாங்கிட்டு வந்ததுக்கு ரெண்டு லட்டு கிடைச்சிருக்கு. அம்மா, நாளைல நான் உங்களுக்காகவும் மாங்காவும் புளியும் வாங்கிட்டு வருவேன். அதுக்கப்புறம் இன்னொரு லட்டு கொடுப்பீங்களே.
கிருஷ்ணா, மோகன் அப்புறம் சோஹன், இப்போ உங்ககிட்ட மொத்தம் பதினெட்டு வைரங்கள் இருக்கு. இதுல இருக்கிற மொத்த வைரங்களும் உங்களுக்கு தான் சொந்தம். கிருஷ்ணா அவர்களே, உங்க அப்பாவோட உயில் படி பார்த்தோம்னா உங்களோட பங்கு எவ்வளவு?
எங்க அப்பாவோட உயில் படி பார்த்தா பாதி பங்கு எனக்கு தான் கிடைக்கணும்.
பாதி பங்கு.
ஆமா.
பதினெட்டுல பாதி எவ்வளவு? ஒன்பது.
ம்.
கிருஷ்ணா அவர்களே, நீங்க அந்த தட்டுல இருந்து ஒன்பது வைரங்களை எடுங்க.
சரிங்க.
மோகன் அவர்களே, உங்களோட பங்கு எவ்வளவு?
மூணுல ஒரு பங்கு.
மூணுல ஒரு பங்குன்னா மூணாவது பங்கு. அப்போ பதினெட்ட மூணா பிரிச்சோன்னா ஆறு.
ஆறு,
இந்த தட்டுல இருந்து ஆறு வைரங்களை எடுத்துக்கோங்க. சோஹன் அவர்களே, உங்களோட பங்கு எவ்வளவு?
ஒன்பதுல ஒரு பங்கு.
ஒன்பதாவது பங்கா?
ஒன்பதுல ஒன்னு,
பதினெட்டோட ஒன்பதாவது பாகம், அதாவது ரெண்டு.
ரெண்டு.
நீங்க ரெண்டு வைரத்தை எடுத்துக்கோங்க. மந்திரியாரே, இந்த வைரம் இந்த ராஜ்யத்தோட சொத்து. நான் இதை மறுபடியும் உங்ககிட்டயே திருப்பி கொடுத்துடுறேன்.
<laughs> அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம். ரொம்ப நல்ல தீர்ப்பு சொன்னீங்க.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லிட்டீங்க. இந்த வைரம் உங்களுக்கு தான் சொந்தம். அப்புறம் எதுக்காக நீங்க இதை திருப்பி கொடுக்கறீங்க?
நான் இந்த பிரச்சனையை தீர்க்கல, இன்னும் இதை குழப்பிருக்கேன். ஏன்னா ராமேஸ்வர் ராவோட இந்த உயில்ல ஒரு ரகசியமான தகவல் ஒளிஞ்சிட்டு இருக்கு மகாராஜா. அது இன்னும் வெளியில வராம இருக்கு. அப்புறம் எப்படி என்னால இந்த அன்பளிப்பை ஏத்துக்க முடியும்?